Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அவேர்னஸ் வீடியோ கூட நீங்கள் இது எடுத்துக்கோங்க. ஏன்னா எனக்கு நடந்த மாதிரி இன்னொருத்தவங்களுக்கு நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான். நம்ம நகை வாங்க போனாலுமே நம்ம ஏமாந்து தான் வரும். நகை அடகு வைக்க போனாலுமே நம்ம வந்து ஏமாந்தப்பட்டு தான் வரும். என்ன தான் இதுக்கு சொல்யூஷன் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டுது. இல்லை எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதா, இல்லை எல்லாருக்குமே இப்படி தான் நடக்குதா அப்படின்றதும் எனக்கு தெரியல. இப்போ தான் நகை வந்து வாங்க போயிட்டு எனக்கு நான் ஏமாந்து வந்து அது ஒரு வீடியோவாக போட்டேன். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அடகு வச்ச நகையை வந்து திருப்ப போய் அடகு நகையை எல்லாத்தையுமே திருப்பி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அந்த நகையில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து ஒரு பேங்க்கில் வந்து அடகு வச்சேங்க. அந்த பேங்க்கு அது என்ன டீட்டெயில்ஸு எதுவுமே வேண்டாம். நான் எதையுமே வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல வரல. இது வந்து நீங்கள் வந்து பேங்க்கில் அடகு எல்லாருமே தானே நம்ம நகை அடகு வைப்போம். ஏன்னா நம்ம கஷ்டத்துக்கு என்ன பண்ணுவோம், நம்மளோட தங்க நகையை தான் கொண்டு போய் அடகு வச்சு நம்மளுடைய தேவைகளை எல்லாத்தையுமே பூர்த்தி பண்ணிப்போம். அதனால வந்து எல்லாருமே அடகு வைப்பீங்க இல்லையா? அதனால வந்து பேங்க்கில் அடகு வைக்கிறவங்க வந்து ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவே வந்து நான் மேக் பண்ணுறேன். எனக்கு என்ன நடந்தது அப்படின்னா, 39 கிராம் வந்து நான் நகை வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து அடகு வச்சுருக்கேன். அந்த பேங்க்கில் வந்து எனக்கு இந்த மாதிரிலாம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்றது எனக்கு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு பண்ணி வச்சுருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நகை அடகு வச்சிங்க அப்படின்னா உடனே திருப்பிடுங்க. 3 இயர்ஸ் 4 இயர்ஸ்லாம் வந்து அடகுல வைக்கவே வைக்காதீங்க. அந்த மாதிரி வைக்க வைக்க நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்மளோட நகைகள் என்ன அங்கே பாதுகாப்பாக இருக்குதா, ஒரு பேங்க்கில் தான் நம்ம அடகு வச்சுருக்கோம் அப்படின்னா அது பாதுகாப்பாக தான் இருக்குதா அப்படின்றதுலாம் நம்மளால் வந்து அது கணிக்க முடியாத ஒரு விஷயந்தான். ஏன்னா வந்து பாதுகாப்பாகவே கிடையாது. அது ஏதாவது ஒரு வேலைகள் அதில் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்காக தான் நான் இதை நான் சொல்ல வரேன். அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் எதுவுமே வேண்டாம். எனக்கு நடந்ததை மட்டும் நான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா நம்ம தான் உண்மையை சொன்ன போனாவே வந்து நமக்கு தான் நிறைய த்ரெட்டன் வருது இல்லைங்களா? அதுக்காக அது மட்டுமே வேண்டாம், நீங்கள் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக சொல்லிடுறேன். இந்த வீடியோவில் எனக்கு எல்லாத்தையுமே டீட்டெயிலாக சொல்லிடுறேன். நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3 செயின் அடகு வச்சுருந்தாங்க. இந்த இப்போ நான் ஷோ பண்ணியிருக்கேன் இல்லையா, இது எல்லாமே வந்து பேங்க்கில் அடகுல தான் நான் வச்சுருந்தேன். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து நான் வாங்கிட்டு வந்து அதை யூஸ் பண்ணவே இல்லை. இந்த இயரிங்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும், யூஸ் பண்ணலை. அப்போ நான் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னா அப்படியே வந்து வச்சுருந்தேன். எனக்கு ஒரு தேவை வரும்பொழுது அடகு கொண்டு போய் வச்சேன். கொண்டு போய் வைக்கும்பொழுது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே இந்த இயரிங்ஸ் எல்லாமே கூட பிளாக் ஆகிருந்துச்சு. ஒரு வேளை அவங்க வந்து அந்த இதில் வைக்கிறதுனால கூட அந்த மாதிரி வந்து பிளாக் ஆகும் அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன். அது கூட எனக்கு பெரிய விஷயமா இல்லை. நம்ம புது நகையாக கொண்டு போனாலுமே பேங்க்கில் அடகு வைக்கும் போது அது பிளாக்காக தான் வந்து மாறிடும், கலர் மாறிடும், அது ஒரு மாதிரி அழுக்கு கலராக வந்து வந்துடும். ஆனால் எனக்கு செயின் தாங்க ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகை வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எல்லாத்தையுமே வந்து ஒரு ஃபோட்டோ வீடியோஸு எல்லாமே வந்து நாங்கள் எடுத்து வச்சுக்கிட்டோம். சமீப காலத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்து என்னுடைய இன்னொரு மொபைல் வந்து மிஸ் ஆகிடுச்சு. அந்த மொபைலில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அடகு வச்சுருந்தேன் இல்லைங்களா, இந்த அடகு வச்சுருந்த வீடியோஸோ ஃபோட்டோஸோ எல்லாமே வந்து அந்த மொபைலில் தான் இருந்துச்சு. அப்போ அது வந்து திருட்டு போனதுனால வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நகையோடைய ப்ரூஃபை வந்து அதில் அழிஞ்சு போனதுனால என்னால் வந்து அவங்கக்கிட்ட வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி பேச முடியல. அவங்க என்ன பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த செயின் தாங்க எனக்கு பிரச்சனையே வந்ததே இந்த செயின் தான். இந்த செயின் வந்து பார்த்திங்க அப்படின்னா புதுசு. இந்த செயின் எந்த விதமான வந்து இதுவுமே இல்லை. ஆனால் வந்து லைட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும், இந்த செயின் யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும், இந்த இடத்துல கொஞ்சம் விட்டுட்டு வந்ததுங்க. இது மட்டும்தான் பிரச்சனை இருந்தது. அப்போ பிரச்சனை இருக்கும்பொழுது நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, அப்போ அவங்களே என்ன பண்ணியிருந்தாங்க, டேமேஜ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதில் மென்ஷன் பண்ணி இருந்தாங்க. அந்த பில்லு அந்த இதுவுமே என்கிட்ட இருக்குது, அந்த பில்லில் மென்ஷன் பண்ணதுமே இருக்குது. அந்த மாதிரி தான் அவங்க வந்து மென்ஷன் பண்ணி இருந்தாங்க. ஆனால் இதுக்கு அடுத்தது என்ன நடந்தது அப்படின்றது தாங்க ஒரு ட்விஸ்டே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து எங்களுக்கு டேமேஜே கிடையாது. இங்கேயுமே ஒரு இடத்துல கட் பண்ணி இங்கே பற்ற வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி பற்ற வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஒரு இடத்துலையும் அதே மாதிரி தான் கட் பண்ணி பற்ற வச்சுருக்காங்க. இது எப்படி நடக்கும்? ஒரு கவர்மெண்ட் பேங்க்கில் வந்து நம்மளோட ஜுவல்ஸ் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு கொண்டு போய் தான் நம்ம அடகு வைக்கிறோம். எப்படி இந்த மாதிரி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு ரொம்ப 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 வந்து ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்ததுங்க. ஏன்னா இப்போ என்கிட்ட ப்ரூஃபுமே இல்லை. ஏன்னா அந்த செயின் வந்து வாங்கினது பில்லு என்கிட்ட இருக்குது. அந்த செயினோட இதுவுமே வந்து ஃபோட்டோஸ் நான் போட்டுட்டு போனது எல்லாமே என்கிட்ட இருக்குது. அதில் எல்லாமே வந்து என்னோடய செயின் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. ஆனால் இந்த இடத்துலலாம் கட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன வந்தது? அப்படி வந்து கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி அதை வந்து பற்ற வச்சு வச்சுருக்காங்க. இந்த மாதிரிலாம் நடக்குதுங்க. 3 வருஷம் ஆயிடுச்சு நான் என்னோடய நகையை நான் திருப்புறத்துக்கு. அதுக்காகவே வந்து நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், தயவு செய்து அவ்வளோ நாளெல்லாம் கேப் எடுத்துகிட்டு போவே போகாதீங்க. அடகு வைக்கிறீங்களா, கரெக்டாக ஒரு வருஷம் வைக்கிறீங்களா, உங்கள் நகையை பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சீக்கிரம் திருப்பிக்கிறது தான் நல்லது. எனக்கு நடந்தது நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இதில் நான் சொல்ல வரேன். இந்த மாதிரிலாம் அங்கங்கே அங்கே இதை பாருங்கள், இங்கேயும் ஒரு இடத்துல வந்து பற்ற வச்சுருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எப்படி சாத்தியமாகும்? கேட்டதுக்கு அவங்கக்கிட்ட கேட்டதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, டேமேஜ் தானே இருந்துச்சு, அப்போ இதெல்லாமே வந்து நீங்கள் பண்ணது தானே, கிடையவே கிடையாது, எங்களுக்கு மைல்டான டேமேஜ் தானே நாங்கள் வைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேறு யாரோ கொண்டு போய் அடகு வச்சுருந்தா கூட நம்ம வந்து தெரியாது, அதாவது வந்து மறந்துட்டு நம்ம கேட்குறோம் அப்படின்னு நினைக்கலாம். நான் கொண்டு போகும்போது இதை அடகு வைக்கும் போது கொண்டு போனதே நான் தான். என்னோடய ஜுவல்ஸு எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மைல்டான டேமேஜ் தான் இருந்தது. ஆனால் அவங்க இத்தனை இடத்துல கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி இந்த மாதிரி பற்ற வச்சுருக்காங்க. மக்களே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடகு வைக்கிறவங்களுக்கும் இந்த மாதிரி ஸ்கேம் நடக்குது, அதனால் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் ப்ரைவேட் பேங்க்கில் அடகு வைக்கிறீங்களோ இல்லை கவர்மெண்ட் பேங்க்கில் அடகு வைக்கிறீங்களோ உங்களுடைய நகை சேஃபாக இருக்கணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்துக்கோங்க, ஃபோட்டோஸ் எடுத்துக்கோங்க. தனித்தனியாக ஃபோட்டோஸு வீடியோஸ்லாம் எடுத்து நீங்கள் வந்து ஒரு சேஃபான ஒரு லேப்டாப்லேயோ இல்லை கம்ப்யூட்டர்லேயோ நீங்கள் ஏற்றி வச்சுருங்க. நான் அந்த மாதிரி பண்ணாத போய் தான் இன்றைக்கி வந்து என்னுடைய நகை வந்து இந்த மாதிரி ஆனதை வந்து என்னால் பேசவே முடியல.
பாருங்கள், நகை வாங்க போனாலுமே நமக்கு பிரச்சனையாக இருக்குது, நம்ம வைக்க போனாலுமே நமக்கு பிரச்சனையாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் நடக்குதானே எனக்கு தெரியலங்க. இது மாதிரி எனக்கு நடந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாச்சு. இந்த நகையை நான் வந்து இப்போ அடகுல இருந்து திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன். நீங்கள் நினைக்கலாம், ஏன் இவ்வளோ நாளாக நீங்கள் அடகு வச்சுருந்தீங்க, இதை அப்பயே திருப்பி இருக்கலாமே அப்படின்னு நினைப்பீங்க. நாங்கள் வந்து அப்போல்லாம் வந்து வீட்டுக்காக ஃபவுண்டேஷன் போட்டுட்டு இருந்தோம். வீடு கட்டிகிட்டு இருந்ததுனால நமக்கு வந்து ஜுவல்ஸ் எல்லாம் கொஞ்சம் அடகு வச்சுடுவோம். அடகு வச்சு தானே நம்ம அந்த கேஷை வச்சு தானே ரொட்டேஷன் பண்ணுவோம். அந்த மாதிரி எனக்கு நிறைய தேவைகள் இருந்ததுனால எனக்கு 3 வருஷம் ஆச்சுங்க இதை திருப்புறதுக்கு. இப்போ நான் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டேன், உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் நகை வைக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக நீங்கள் பார்த்து வைங்க. அதை நல்லா செக் பண்ணிவிட்டு வைங்க. டேமேஜான பீஸு வச்சிங்க அப்படின்னாலும் அது என்ன டேமேஜின்றதை வந்து பர்டிகுலராக வந்து மார்க் பண்ணி அதை வந்து ஒரு ஃபோட்டோவோ வீடியோவோ எடுத்து நீங்கள் கரெக்டாக சேஃபாக வச்சுக்கிட்டு சீக்கிரமே திருப்பிடுங்க. இதுதான் நான் சொல்ல வரேன். இதில் நான் என்னென்னலாம் அடகு வச்சேன் அப்படின்னா, இந்த ரிங்கை எங்கள் ஹஸ்பண்டுடைய இந்த மோதிரம் அடகு வச்சேன். இதிலலாம் எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க. இதெல்லாம் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே ஷோவாக வச்சுருக்கிறது எல்லாமே வந்து 916 ஆல்மார்க்கு தான். அதே போல் வந்து இந்த இயரிங்ஸ்லாம் வந்து ஒரு நாள் கூட நான் யூஸே பண்ணலை, அப்படியே அடகு கொண்டு போய் வச்சேன். இந்த இயரிங்ஸு நீ ஆல்ரெடி நான் வந்து என்னோடய இயரிங் கலெக்ஷனில் பார்த்துருப்பீங்க. இந்த இயரிங்ஸ்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ தான் அடகுலேருந்து திருப்பி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இயரிங்ஸ் இதெல்லாமே வந்து ரொம்ப பிளாக்காக இருந்தது. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நான் வாஷ் பண்ணதுக்கப்புறமா கலர் சேஞ்ச் ஆச்சு. இது கூட இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த ரிங், இந்த காயின் வந்து ஒன்றே ஒன்று அடகு வச்சுருந்தாங்க. இந்த காயினுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா புது காயின் தான். ஆனால் இந்த இடத்துல கொஞ்சம் வளைஞ்சிருக்கு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோவில் தெரியுதான்னு எனக்கு தெரியல. இதுவுமே வந்து வளைஞ்சிருக்கு, இந்த காயினுமே வளைஞ்சிருக்குது. அதனால நம்மளோட நகைகள் வந்து பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு முன்னாடி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ப்ரூஃப் ரெடி பண்ணி வச்சுக்குங்க. என்னால் வந்து வாய்ஸ் அவுட் பண்ணி அவங்கக்கிட்ட எதுவுமே கேட்க முடியல. அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோவாகவே கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா எனக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு, உங்களுக்கும் பேங்க்கில் அடகு வைக்கும் போது என்னென்னலாம் நடந்தது அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னோடய கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் இது 4 பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் அவங்களும் கொஞ்சம் அவேர்னஸாக இருப்பாங்க. லைக்கு போடும்பொழுது தான் அவங்கவுங்களுக்கு வந்து இந்த வீடியோ கண் பார்வைக்கு போய் சேரும். நம்ம லைக்கு போடல, நம்மளுடைய ஃபீட்பேக் கொடுக்கல அப்படின்னா அந்த வீடியோ வந்து அவங்களுக்கு போய் சேராது. எனக்காக இது ஒன்று பண்ணிவிடுங்க. யாரோ ஒருத்தருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. Thank you.